விவசாய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவுல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, விவசாயிகளுக்கு வந்து பயிர் கடன் பெறுவதை வந்து எளிமையாக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்குல தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து பதினேழாம் தேதி ஆகஸ்ட் பதினேழாம் தேதி வந்து தருமபுரி மாவட்டத்துல வந்து விவசாயிகளுக்கு பயிர்க்கடன் பெறுவதை எளிதாக்கணும் அப்படிங்கிறதுக்கு வந்து ஒரு online, அதாவது online ல விவசாயிகள் விண்ணப்பிச்சுக்கலாம் அப்படிங்கிற முறையை வந்து கொண்டு வந்திருக்காரு. இதுல உதாரணத்துக்கு சொல்ல போனோம் அப்படின்னா, இந்த நடப்பு ஆண்டுல பதினேழாயிரம் கோடி வந்து ஒதுக்கி இருக்காரு. அதாவது விவசாய பயிர் கடனுக்கு மட்டுமே செலவழிக்கிறதுக்காண்டி பதினேழாயிரம் கோடி வந்து ஒதுக்கியிருக்காரு. இது மூலியமா குறைந்தபட்சம் வந்து ஒரு விவசாயி வந்து ஐந்து லட்சம் வரை வந்து பயிர்க்கடனை பெறலாம். குறிப்பா சொல்ல போனோம் அப்படின்னா, இந்த பயிர்க்கடன் வந்து விவசாயிகள் விண்ணப்பிச்ச அன்றே, அதாவது விவசாயிகள் என்னைக்கு என்னைக்கு விண்ணப்பிக்கிறாங்களோ அன்னைக்கே அவங்களோட வங்கி கணக்குல வந்து அந்த தொகை வந்து செலுத்தப்படும் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. இது நம்ம பத்தின ஒரு விரிவான ஒரு செய்தி அறிக்கை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலை முதல் தடவை பாக்குறீங்க அப்படின்னா நம்மளோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த விவசாய பயிர்க்கடன் வாங்குவதற்கு முத வந்து நிறைய விதிமுறைகள் இருந்தது. அதாவது உங்களோட நில உரிமை ஆவணங்களை வந்து கொண்டு வரணும், உங்களோட ஆதார் கார்டு அட்டையை வந்து கொண்டு வரணும், அது போக நிறைய ஆவணங்கள் எல்லாம் வந்து இருந்திருக்கும். அதே மாதிரி விவசாயிகள் பயிர்க்கடனை வாங்குவதற்கு ரொம்ப காலம் வந்து காத்திருக்க வேண்டியதா இருந்தது. ஆனா இப்போ வந்து இது எல்லாமே மாற்றி மு க ஸ்டாலின் அவர்கள் தமிழக முதலமைச்சர் வந்து சோ இது வந்து online லயே நீங்க வந்து விண்ணப்பிச்சுக்கலாம் அப்படிங்கிறத வந்து கொண்டு வந்திருக்காங்க. குறிப்பா விவசாயிகள் வந்து இந்த பயிர்க்கடன் வந்து எது வாயிலா கொடுக்குறாங்க அப்படின்னா, தொடக்க கூட்டுறவு வேளாண் கூட்டுறவு சங்கம் மூலியமா தான் கொடுக்குறாங்க. அந்த அதாவது கோஆபரேட்டிவ் கிரெடிட் சொசைட்டி அப்படிங்கிறத வந்து சொல்லுவாங்க. இது எல்லா ஊர்கள்லயும் இருக்கும். இது மூலியமா தான் வந்து கொடுக்குறாங்க. இதை விண்ணப்பிக்கிறதுக்கு விவசாயிகள் கிட்ட வந்து கூட்டுறவு சங்க உறுப்பினர் எண் இருந்தா போதும், அது இல்லைன்னா அப்படி இல்லைன்னா கூட்டுறவு வங்கியோட கணக்கு எண் இருந்தா போதும் அப்படிங்கறத வந்து சொல்லியிருக்காங்க. இதை வச்சு விவசாயிகள் வந்து விண்ணப்பிச்சுக்கலாம். இந்த விண்ணப்பமானது வந்து வருவாய்த்துறை மற்றும் வேளாண்மை துறையால வந்து உங்களோட விண்ணப்ப விண்ணப்பம் வந்து சரிபார்க்கப்பட்டவுடன் வந்து அன்னைக்கு அன்னைக்கே அன்றே வந்து விண்ணப்பிச்ச அன்றே வந்து உங்களோட வங்கி கணக்குல வந்து அஞ்சு லட்சம் ரூபாய் வந்து வரைக்கும் வந்து பயிர்க்கடன் வந்து வழங்கப்படும் அப்படிங்கிறாங்க. இது குறிப்பா சொல்ல போனோம் அப்படின்னா, ஒரு விவசாயிக்கு வந்து அதிகபட்சமா அஞ்சு லட்சம் வரைக்கும் வந்து பயிர்க்கடன் வழங்கப்படும் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. அதுல இந்த நடப்பாண்டுல வந்து பதினேழாயிரம் கோடி வந்து இந்த பயிர்க்கடனுக்காண்டி வந்து ஒதுக்கி இருக்காங்க அப்படிங்கறத வந்து சொல்றாங்க. இதை வந்து எல்லா விவசாயிகளும் வந்து கண்டிப்பா பயன்படுத்திக்கணும். ஏன்னா வந்து முதல் வந்து பயிர்க்கடன் வாங்குவதற்கு வந்து ரொம்ப கால அவகாசம் எடுத்தது. அதே மாதிரி வந்து ரொம்ப லேட் ஆகும் பயிர் நம்ம வந்து கடனை வாங்குறதுக்கு. ஆனா இப்போ இது வந்து online லயே விண்ணப்பிக்கிறதுனால விவசாயிகள் உங்களோட பக்கத்துல இருக்க eseva மையங்கள்ல போய் இந்த பயிர்க்கடனுக்கு வந்து விண்ணப்பிச்சுக்கலாம். உங்களுக்கு தேவையான ஆவணங்கள் ரெண்டு தான். அந்த விவசாய சங்க உறுப்பினர் எண், அப்படி இல்லைன்னா விவசாய கூட்டுறவு வங்கி எண் இருந்தீங்கன்னா, வங்கி கணக்கு எண் இருந்தீங்க இருந்ததுன்னா போதும். அதை வச்சு நீங்க வந்து விண்ணப்பிச்சுக்கலாம். ஸோ இதை வந்து உங்களோட விவசாயம் பண்ணும் விவசாய நண்பர்களுக்கும் பகிர்ந்து விட்டு அவங்களையும் இந்த திட்டத்தின் மூலியமா பயனடையுமாறு கேட்டுக்கொள்கிறேன். விவசாயம் மற்றும் விவசாயம் சார்ந்த தகவலுக்கு PRABHU AGRI CONSULTANT சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.